கோவை விஜிஎம் மருத்துவமனையில் கல்லீரல் மற்றும் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை மையத்தின் துவக்க விழா நடைபெற்றது. இதனை அமெரிக்காவைச் சேர்ந்த உலக புகழ்பெற்ற கல்லீரல் நிபுணர் அருண் சன்யால் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். கோவை மாவட்டம் சிங்காநல்லூர் பகுதியில் விஜிஎம் மருத்துவமனை செயல்பட்டு வருகிறது. இம்மருத்துவமனையில் கல்லீரல் மற்றும் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை மையத்தின் துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை அமெரிக்காவைச் சேர்ந்த உலக புகழ்பெற்ற கல்லீரல் நிபுணரும் பேராசிரியருமான டாக்டர் அருண் சன்யால் மற்றும் பிரேசில் நாட்டைச் சேர்ந்த கல்லீரல் நிபுணர் லூரியான் நாக்சிமென்டோ கேவல் காண்டே ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு இம்மையத்தை துவக்கி வைத்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய விஜிஎம் மருத்துவமனையின் நிர்வாக இயக்குநர் டாக்டர் மோகன் பிரசாத் கூறுகையில், இந்தியா முழுவதும் மெட்டபாலிக் சிண்ட்ரோம் மற்றும் கல்லீரல் சார்ந்த நோய்கள் தற்போது அதிக அளவில் அதிகரித்து வருகிறது. இதற்கு முக்கிய காரணம் அதிக சத்து உணவு, உடல் பருமன் மற்றும் சர்க்கரை நோய்களால் பரவி வருகின்றது. இவ்வாறு பாதிக்கப்படும் நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்கும் வகையில் விஜிஎம் மருத்துவமனையில் லிவர் பிளாக் எனும் புதிய சிகிச்சை பிரிவையை உருவாக்கியுள்ளதாகவும், முழுக்க முழுக்க தொலைநோக்குடன் உருவாக்கப்பட்ட இந்த தளத்தில் இரண்டு அறுவை சிகிச்சை தியேட்டர்கள், ஐசியு பிரிவு, அறுவை சிகிச்சைக்கு பின்னர் கண்காணிக்கப்படும் பிரிவு என அனைத்து வசதிகளுடன் அமைக்கப்பட்டுள்ளது என தெரிவித்தார். மேலும் இந்தியாவில் ஆண்டுதோறும் 50,000த்திற்கும் மேற்பட்டோர் கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகளில் சிக்கி தவிக்கின்றனர். ஆனால் வெறும் 3500 முதல் 4000 நபர்களுக்கு மட்டுமே கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை மையங்கள் அதிக அளவில் தேவைப்படுவதை கணக்கில் கொண்டு இம்மையம் திறக்கப்பட்டுள்ளது என தெரிவித்தார். இந்த செய்தியாளர்கள் சந்திப்பின் பொழுது எண்டோஸ்கோபி துறையின் இயக்குநர்கள் டாக்டர் மதுரா பிரசாத், டாக்டர் வம்சி மூர்த்தி, டாக்டர் மித்ரா மற்றும் ஆர்த்தோ அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் சுமன் ஆகியோர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
So I'm very happy to welcome you to VGM Hospital Coimbatore. VGM மருத்துவமனை கோவையில் இன்னைக்கு வந்து ஒரு மிக பொன்னான நாள். இன்னைக்கு வந்து liver and kidney transplant theatre complex and dedicated தீவிர சிகிச்சை, இன்டென்சிவ் கேர், அதை வந்து திறப்பதற்காக ப்ரொஃபசர் டாக்டர் அருண் சான்யால் அவர்கள் அமெரிக்காவிலேருந்து வந்திருக்காங்க. அண்ட் ஆல்சோ டாக்டர் லூரியான் ஃப்ரம் பிரேசில்ல இருந்து வந்திருக்காங்க. அவங்களும் வந்து லிவர் ஸ்பெஷலிஸ்ட். ஸோ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து திறந்து வச்சிருக்காங்க. ஸோ இது வந்து இந்த கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை, சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை, அதெல்லாம நவீன அட்வான்ஸ்டு சிகிச்சைகள் எதுனாலும் அந்த அரங்கங்களில் பண்ணலாம். They're modular theatres, fully state of the art, எல்லாமே ஏஹெச்யூ கண்ட்ரோல். அதே மாதிரி இன்டென்சிவ் கேரும் அதே மாதிரி ஒரு பேஷண்ட் கிட்ட இருந்து இன்னொரு பேஷண்ட்டுக்கு இன்ஃபெக்ஷன் போகாம இருக்கிறதுக்காக எல்லாமே எல்லா ஃபெசிலிட்டியும் அதுல இருக்கு. கம்ப்ளீட்லி ஒவ்வொரு சேம்பர் சேம்பரா இருக்கும் எல்லாமே. அது மாதிரி எல்லாமே பெர்ஃபெக்டா பண்ணியிருக்கோம், state of the art as of today. So இது வந்து அடுத்த வாரத்துல இருந்து நாங்கள் வந்து liver and kidney transplant start பண்றதுக்கு நாங்கள் ரெடியா இருக்கோம். ஸோ இது வந்து அவங்க வந்து அவங்களோட திருக்கரங்களால திறந்து வச்சது ஒரு மிகப்பெரிய பாக்கியம் நமக்கு. கொரோனா வைரஸ் வந்தப்போ கோவிட்ல அவங்க வந்து ரெம்டெசிவிர்ங்கிற மருந்து இவரோட கண்டுபிடிப்பு தான். அதுதான் வந்து கோடிக்கணக்கான மக்களை உலகெங்கிலும் காப்பாற்றுவதற்கு வசதியாக இருந்தது. அதை வந்து ரிசர்ச் பண்ணி ஃபர்ஸ்ட் பப்ளிஷ் பண்ணது ஜாமால டாக்டர் ப்ரொஃபசர் அருண் சான்யால் அவர்கள். உலகத்திலேயே தலை சிறந்த ஐந்து லிவர் வல்லுநர்களில், கல்லீரல் வல்லுநர்களில் இவரும் ஒருவர். அது அருண் சன்யால் அவர்கள் என்ன கூறினார்கள் என்றால், இந்தியா மாதிரி நாட்டுல நிறைய வந்து தேவை இருக்கு, நிறைய பேருக்கு கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை தேவை இருக்கு. ஏன்னா ஒரு பக்கம் மதுவினால அதிகரிக்கின்ற நோய்கள், லிவர் சிரோசிஸ் வருது. அடுத்து கொழுப்புனால கல்லீரல் கொழுப்பு, சுகர், நாம தான் டயபெட்டிஸ் கேபிட்டல் ஆஃப் the வேர்ல்டுங்கிறோம். அதனால எல்லாமே அதிகமா இருக்கு இந்தியால. அடுத்தது வந்து பி வைரஸ், சி வைரஸ் கிருமிகளால அந்த காலத்துல ஏற்பட்ட அந்த தாக்கம், இது எல்லாத்தினாலையும் நம்ம வந்து லிவர் பாதிக்கலாம். கல்லீரல் சிரோசிஸ் வந்து இன்னும் ஃபர்தரா ப்ரோக்ரஸ் ஆகலாம். அதை தடுக்கிறதுக்கு எத்தனை டிரான்ஸ்பிளான்ட் சென்டர்ஸ் வந்தாலும் பத்தாது. அந்த அளவு பற்றாக்குறை இருக்கு. கிட்டத்தட்ட 50,000 பேருக்கு தேவை லிவர் மாற்று அறுவை சிகிச்சை. ஆனா 5000 பேருக்கு தான் இன்னைக்கு பண்ண முடியுது இந்தியால. அதனால இது வந்து ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.